அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. வட்லாப்பம் எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. பெருநாளைக்கு விருந்தாட்கள்லாம் வந்தால் செஞ்சு கொடுப்போம். அதையே கேரமல் சேர்த்து முழுசாக அப்படியே எடுத்து கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. கேக் மாதிரியே அழகாக கட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? டபுள் கலராகவும் இருக்கும், அதே சமயம் கேரமலும் சேர்த்துருக்கோம், நல்லாயிருக்கும். பார்க்கலாம், Thondi Kitchen போய் பார்க்கலாம் வாங்க. கேரமல் செய்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். மெல்ட் ஆகி கேரமல் ரெடி ஆயிரும். இப்போ தான் சுகர் மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ கைவிடாமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கலர் இப்போ தான் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ அழகான கலர் தேன் கலரில் வந்துடும். வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அழகான கலர் வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கப்பில் ஊற்றிடுவோம். அந்த சட்டி சூட்லேயே இன்னும் கொஞ்சம் கலர் வந்துடும். அடுப்பில் வச்சமாக்கு முருகிரும். சட்டி சூட்லேயே கொஞ்சம் கலர் வந்துடும். சட்டி சூட்லேயே கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே இதில் சேர்த்துருவோம். இது நல்லா எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி அலசி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சுற்றி பரத்தி எடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சிடலாம், ஆறிட்டு இருக்கட்டும். வட்டலப்பத்துக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். வட்டலப்பத்துக்கு நான் எட்டு முட்டை எடுத்திருக்கேன். எட்டு முட்டையும் உடச்சி இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். எட்டு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு முட்டைக்கு இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு சீனி சேர்க்கணும். அப்போது எட்டு முட்டைக்கு பதினாறு ஸ்பூன் சீனி சேர்க்கணும். நான் பதினாறு ஸ்பூன் சீனியில் பன்னிரெண்டு ஸ்பூன் சீனி இதில் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் சீனியில் நம்ம கேரமல் ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கேரமல் செய்யும்போது இனிப்பு அதிகமாக போய் நமக்கு திங்க முடியாது, திகட்டாப்பில் இருக்கும். அதனால் பனி மூணில் ஒரு நான் மூணு பங்கு எடுத்துகிட்டு ஒரு பங்கில் நான் கேரமல் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பன்னெண்டு ஸ்பூன் சீனியை இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு. உப்பு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட், இனிப்பு நல்லா தெரியும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஏலக்காய் தூளையும் சேர்த்துருவோம்.
சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது மீடியமான தேங்காயில் ஒன்றரை தேங்காயில் நானூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இது முதல் பால், தண்ணீர் சேர்க்காத தண்ணீர் பால் சேர்க்காதது, இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேங்காய் பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை கேரமல் ஊற்றி வச்சோம்னா கப்பு, அதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது நல்லா உறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? கப்புக்கு நிறைய வந்துருச்சு. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் இந்த வட்டலப்பம் வெந்து வர்றதுக்கு. பத்து நிமிஷம் ஆன உடனே இடையில திறந்து பார்த்துட்டு மூடிட்டோமாக்கும் சரியான பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். இல்லாட்டி பொங்கிரும். ஏன்னா நம்ம கப்பு நிறைய வந்துருச்சு. அடுப்பில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, உள்ளே எடுத்து வச்சிடலாம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்து உள்ளே வச்சிருவோம். ஒரு தட்டை அப்படியே த கவுத்தி போட்டு வச்சுருக்கேன், மேலே இதை வச்சிடலாம். மூடி வச்சு மூடிடலாம். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு அப்படியே மூடி விட்டுறணும். அப்புறம் பதினஞ்சு க நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இருபத்தஞ்சி நிமிஷம்னு சொன்னேன், கூட அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வட்டலாப்பத்தை பார்த்தேன், அவிஞ்சிருச்சு வட்டலாப்பம். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு நம்ம தட்டில் மாற்றி பார்க்கலாம். வட்டலாப்பம் இறக்கி கொஞ்சம் அந்த கொதிக்கிற நிலை மாறி கொஞ்சம் ஆவி அடங்கிருச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். லேசாக கத்தியை வச்சு லேசாக இப்படி பண்ணிக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிடுவோம். அருமையாக வந்துருச்சு பார்த்தீங்களா கேரமல் வட்டலாப்பம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். விருந்தாட்கள்லாம் வந்தாங்கனாக்கா அப்படியே முழுசாக செஞ்சு மேலே டெக்கரேட் பண்ணி கொண்டு போய் வைக்கும்போது நம்ம எடுத்து அழகாக சர்வ் பண்ணலாம். எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, திகட்டாமல் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.